கல்வியின் தரத்தை உயர்த்தவும், அடுத்த தலைமுறை மாணவர்களை தயார்படுத்தும் ஆசிரியர்களின் திறன்களை மேம்படுத்தும் விதமாக கோவையில் ஜி.ஆர்.ஜி கல்வி குழுமம் மற்றும் இந்திய மேம்பாட்டு அறக்கட்டளையுடன் இணைந்து பயிற்சி பட்டறை கருத்தரங்கம் நடைபெற்றது. தற்போதைய நவீன காலத்தில் பள்ளிகளில் கற்கும் மாணவ, மாணவிகளின் திறன்கள் மாறுபட்டுள்ள நிலையில் கற்பிக்கும் முறைகளில் பல்வேறு நவீன மாற்றங்கள் அவசியமாக உள்ளது. இந்நிலையில் கல்வியில் தொழில்நுட்ப மாறுபாடுகளை ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை ஜி.ஆர்.ஜி கல்வி குழுமங்கள் மற்றும் இந்தியன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் ஆகியோர் இணைந்து ஆசிரியர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி பட்டறை கருத்தரங்கம் கோவையில் கிருஷ்ணம்மாள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் ஹரிதா முன்னிலையில் நடைபெற்ற இதில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் தொடர்பான துறைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதும், அது சார்ந்த துறைகளில் பாடமெடுக்கும் ஆசிரியர்களின் தரமான கல்விக்கு அறிவியல் ஆசிரியர்களை மேம்படுத்துவது குறித்து அமர்வுகள் நடைபெற்றன. இதில் புகழ்பெற்ற அணு விஞ்ஞானியும், சர்வதேச கோபர் நிகேஷர் பரிசு பெற்றவரும், இந்திய மேம்பாட்டு அறக்கட்டளையின் அறங்காவலருமான டாக்டர் ஏ.பி. ஜெயராமன் அறிவியல் துறையின் வேதியியல், இயற்பியல், உயிரியல் போன்றவற்றின் செயல்முறைகளில் உள்ள வேறுபாடுகள், ஒற்றுமைகள் அவற்றை ஆசிரியர்கள் தெரிந்து கொள்வது குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தார். தொடர்ந்து நடைபெற்ற அமர்வுகளில் லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணம்மா, மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் லாரா ரிச்சர்ட்ஸ் ரோஷன் ஆகியோர் புதிய கற்பித்தல் முறைகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து பேசினர். இதில் கோவையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
He had started a college called the Scientific Officers Training College. And he said, no matter how much good you are in your studies, marks, he doesn't believe in marks. Come to me, attend to my interview. If you are good, you will be taken out. And that was a great opportunity for the young